தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பாக வேளாண் திருத்த சட்டத்தை திரும்ப பெற கோரி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. virudhunagar தேசபந்து மைதானம் அருகே தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பாக மத்திய அரசு கொண்டு வந்துள்ள 3 வேளாண் திருத்த சட்டங்களை திரும்ப பெற கோரியும் டெல்லியில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகள் மீது டெல்லி காவல்துறை தடியடி நடத்தியதை கண்டித்தும் மேலும் தருமபுரியில் போராட்டத்தில் ஈடுபட்டு கைது செய்யப்பட்ட விவசாயிகளை விடுதலை செய்ய கோரியும் மேலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ததை வாபஸ் பெற கோரியும் இன்று தமிழ்நாடு விவசாய சங்கத்தைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
வழிப்பாதையிலே அமைதியாக நடந்த அந்த பேரணியில் டெல்லி மக்கள் மலர் தூவி வரவேற்றிருக்கின்றார்கள். அதையெல்லாம் காட்டாமல் மூடி மறைத்துவிட்டு, ஏனென்று சொன்னால் இந்தியாவினுடைய மீடியாக்கள் அனைத்தும் கார்ப்பரேட் அனைத்து மீடியாக்களிலும் போடுவதன் மூலமாக விவசாயிகள் இந்திய குடியரசு தினத்தை அசிங்கப்படுத்தி விட்டார்கள், கரையடித்து விட்டார்கள் என்றெல்லாம்.